வணக்கம் நண்பர்களே, பாரம்பரிய முறையில் கொத்தமல்லி சட்னி இரண்டாவது வகை எப்படி செய்யறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல கொத்தமல்லி கீரையை பெரிய கட்டாக ஒன்று எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த கொத்தமல்லி கீரையை சின்ன சின்ன துண்டுகளாக அரிஞ்சு அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் தண்ணி தாராளமாக ஊற்றி அந்த கீரையை நல்லா அலசணும். அந்த மாதிரி அந்த கொத்தமல்லி கீரையை தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு ஏன் விடுறோம் அப்படின்னா அப்போ தான் அந்த கீரை மட்டும் நல்லா தெளிஞ்சு மேலே நிற்கும், அதில் மண் கலக்காமல் இருக்கும். அதுக்கப்புறம் மேலாக நிற்கிற அந்த கொத்தமல்லி கீரையை எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் போட்டு அதுலேயும் தண்ணி நிறையா ஊற்றி முன்ன மாதிரியே இன்னொரு தடவை நல்லா அலசிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறம் முன்ன சொன்ன மாதிரியே மேலாக நிற்கிற அந்த கொத்தமல்லி கீரையை மட்டும் எடுத்து அதில் இருக்கிற தண்ணியை பிழிஞ்சிட்டு ஒரு தட்டத்தில் அல்லது கீரை வடிகட்டுற வடிகட்டியில் போட்டுக்கணும். ஒருவேளை தட்டத்தில் அந்த கொத்தமல்லி கீரையை அள்ளி வச்சுக்கிறோம் அப்படின்னா அந்த தட்டத்துக்கு கீழே ஒரு பாத்திரத்தை வச்சு அதுக்கு மேலே இந்த கொத்தமல்லி கீரை இருக்கிற தட்டத்தை ஒரு மாதிரி சாய்ச்சி வச்சுக்கணும். அப்போ தான் அந்த கொத்தமல்லி கீரையிலேருந்து தண்ணியெல்லாம் சுலபமாக வடிஞ்சு கீழே போயிடும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயமாக இருந்தால் மீடியம் சைஸில் ஒரு இருபத்தஞ்சி வெங்காயத்தை எடுத்து அதை தோலை உரிச்சிட்டு தண்ணியில் போட்டு நல்லா அலசி கழுவி எடுத்து வச்சுக்கணும். ஒருவேளை பெரிய வெங்காயம் போடுறதா இருந்தால் நல்லா கொஞ்சம் பெரிய சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து அதை தோலை உரிச்சிட்டு நல்லா கழுவிட்டு ஒரு நாலு துண்டுகளாக அரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மீடியம் சைஸில் இருக்கிற ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து அந்த மிளகாயை தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு வேணும்னா ரெண்டாக அரிஞ்சு வச்சுக்கலாம், இல்லைன்னா அப்படியே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா பெரிய மூடியாக இருக்கிற தேங்காய் மூடி ஒன்று எடுத்து அதில் இருக்கிற தேங்காவை நல்லா தூள் தூளாக துருவி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அந்த வாணலி காஞ்ச உடனே அதில் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு ரெண்டையும் போட்டு பொன்னிறமாக வறுக்கணும். அந்த ரெண்டு பருப்புகளும் நல்லா வறுபட்ட உடனே அதை ரெண்டையும் எடுத்து ஒரு தட்டத்தில் போட்டு வச்சுக்கணும். மறுபடியும் அதே வாணலியை அடுப்பில் வச்சு அதில் ரெண்டு டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றி அதில் உரித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் போட்டு அடுப்பை மீடியமாக வச்சு வெங்காயத்தை வணக்கி விடணும். வெங்காயம் தீஞ்சிடக்கூடாது, அந்த அளவுக்கு கரெக்டாக வணக்கிக்கணும். வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டும் நல்லா வணங்கின உடனே அந்த வாணலியை அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சு அதை நல்லா ஆற விடணும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை எடுத்து அதை தண்ணியில் ஒரு தடவை கழுவிட்டு தயாராக வச்சுக்கணும். புளியை ஏன் கழுவி போடுறோம் அப்படின்னா அதுலேயும் அழுக்கெல்லாம் இருக்கும். ரெண்டாவது அந்த தண்ணி பட்டுச்சு அப்படின்னா அந்த புளியை நாம் மிக்சியில் போட்டு சட்னியை அரைக்கும் போது அந்த புளி சீக்கிரமாக மசிஞ்சிரும். அதுக்காக தான் அந்த புளியை கழுவி பயன்படுத்துறது. அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அதில் துருவி வச்சுருக்கிற தேங்காய், வணக்கி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், வறுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கழுவி அலசி வச்சுருக்கிற அந்த கொத்தமல்லி கீரை, புளி, சட்னிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு இது எல்லாம் போட்டு சட்னியை கெட்டியாக அரைக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது. சட்னிக்கு அந்த கொத்தமல்லி கீரையில் இருக்கிற ஈரமே போதும். மேற்கொண்டு தண்ணி ஊற்றணும் அப்படின்னா அந்த சட்னி கொஞ்சம் தண்ணியாட்டம் ஆகிடும். அதனால் அந்த ஈரமே போதும். சட்னியை நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்ச அந்த சட்னியை மிக்சி ஜார்லேருந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். மாற்றிக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அலசி கழுவி அதை வேற ஒரு டம்ளரில் ஊற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அது காஞ்ச உடனே அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கணும். கடலெண்ணெய் காஞ்ச உடனே கடுகு கால் டீஸ்பூன் போட்டு கடுகு வெடித்த உடனே கடலைப்பருப்பு கால் டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு கால் டீஸ்பூன் போட்டு அது ரெண்டும் செவந்து வந்த உடனே அதில் ஒரு குச்சி அளவுக்கு கருவேப்பிலை உருவி போட்டு அதுவும் கொஞ்சம் பொரிஞ்ச உடனே அந்த தாளிப்பை எடுத்து அந்த அரைச்சி வச்சுருக்கிற கெட்டி சட்னியில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுறணும். இந்த கொத்தமல்லி சட்னி இட்லி, தோசை, பணியாரம், சாப்பாடு, சப்பாத்தி, தயிர் சாதம் இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த சட்னியை கெட்டியாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஒருவேளை தண்ணி கலந்தாதான் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க ஏற்கனவே மிக்சி ஜாரை கழுவி டம்ளரில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியவே ஊற்றி கலந்துக்கலாம். நீங்களும் இதே போல் இதே அளவுகளில் பாரம்பரியமான இந்த இரண்டாவது வகை கொத்தமல்லி சட்னியை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.